அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு ஜெயக்குமார் அவர்கள் சென்னை. இதுல என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, ஒற்றைப்படை மற்றும் இரட்டைப்படை பாவங்கள் எட்டு பன்னெண்டை தொடர்பு கொண்டிருந்த போதும் எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் சுப கேந்திரஸ்தானம் பாவங்களான ஒன்று நாலு ஏழு பத்தா ஒன்று நாலு ஏழு பத்து அல்லது ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டால் பலன்கள் எவ்வாறு அமையும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்கார். அதாவது ஒற்றைப்படை நிறைய பாவங்கள் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டிருந்தாலும் எட்டாவது வீடு வந்து ஏழாவது வீட்டை தொடர்பு கொண்டா என்ன விளைவு வரும் அப்படின்னா, அப்போ வந்து ஓரளவுக்கு எட்டு பன்னெண்டாவது பாவத்துடைய தன்மை குறைஞ்சிரும். ஏன்னா எட்டாவது பாவத்துடைய காரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தலைமை பீடம் அப்படிங்கிறது எட்டாவது பாவம் தான். அப்போ அந்த பாவம் வீக்காக போச்சு அப்படின்னாவே நமக்கு வரக்கூடிய எட்டாவது பாவம்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வேலை செய்யணும்னு எடுத்துக்கலாம். இதுக்கு என்ன அப்படின்னா, Lagna_Bavam ஆறாவது வீட்டை தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் நல்லது சார். Lagna_Bavam ஆறையோ பத்தையோ மட்டும் தொடர்பு கொண்டு அது கூட எட்டு இல்லாமல் இருந்திருந்தால் பிரச்சனை இல்லை. அதாவது Lagna_Bavam வந்து ஆறு பத்து ஆறு எட்டு பத்து எட்டு பத்து இந்த மாதிரி வந்துட்டு இங்கே உள்ளுக்குள்ள எட்டாவது பாவம் ஏழு தொடர்பு கொண்டாலும் அதனுடைய தன்மை வந்து கொஞ்சம் நீத்து போயிடும். அதனால Lagna_Bavam எந்த விதத்துலையும் ஆறு எட்டு பத்து தொடர்பு கொள்ளாமல் எட்டாவது பாவம் ஏழு தொடர்பு கொண்டா எட்டாவது பாவத்துடைய தீமைகள் அவருக்கு பெரிய அளவுக்கு வராது. அந்த கொடுப்பனைங்கிறது தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன வந்துடும். அதாவது எட்டாவது பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்துடைய சம்பவங்கள் எதிர்பாராத வகையில் நடைபெறும். அப்போ எட்டாவது வீடுங்கிறது இரட்டைப்படை தொடர்பு கொள்ளும்போது எட்டாவது பாவம் வலுவடைகிறதால எதிர்பாராத சம்பவங்கள் அனைத்தும் அடிக்கடி நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி. இது எட்டாவது வீடு மூ ஒற்றைப்படை தொடர்பு கொள்ளும்போது எட்டாவது பாவம் பலவீனம் அடைகிறதால லைஃப்ல வந்து எதிர்பாராத சம்பவம் நடைபெறாது. உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன், எட்டாவது வீடு நாலு தொடர்பு கொள்றதுன்னா எதிர்பாராத சொத்து கிடைக்கும், இது நாலுங்கிறது. அதே மாதிரி எட்டாவது பாவத்தோட காரகமான அன்எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் நிறைய லைஃப்பில் நடக்கும். அன்எக்ஸ்பெக்டட் இன்கம் வந்து நிறைய கிடைக்கும், அவர் எதிர்பார்த்ததோட அதிகமாக சம்பாதிப்பார். ஆனால் எட்டாவது பாவம் மூணு தொடர்பு கொண்டா திடீரென பயணங்கள் வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் திடீர் திடீர் பயணங்கள் என்பது அடிக்கடி நடக்காது. ஏன்னா எதிர்பார்க்க எதிர்பார்க்கா எதிர்பார்க்காத சம்பவம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாவது பாவம் பலவீனமாக போயிட்டதால இந்த ஜாதகத்துல எதிர்பாராத சம்பவங்கள் என்பது அடிக்கடி நடக்காது அப்படிங்கிற மாதிரி மீனிங் வந்துடலாம். அந்த வகையில எட்டாவது பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்ளும்போது வாழ்க்கையின் போக்கு அவர் நினைக்கிற மாதிரி அப்படியே போயிட்டு இருக்கும். எட்டாவது பாவம் இரட்டைப்படை பாவம் தொடர்பு கொள்ளும்போது அவர் எப்படி நினைக்கிறாரோ அந்த மாதிரி இல்லாம அவர் நினைக்கிறதுக்கு எதிர்மறையாக நடந்து போயிட்டு இருக்கோம் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வாழ்க்கை வந்து சுகமாக இருக்கணும் போது எட்டாவது பாவம் ஒற்றைப்படையும், வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் போராடிட்டு இருக்கணும்னா எட்டாவது பாவம் இரட்டைப்படையும் தொடர்பு கொள்வது என்பது பொதுவான அமைப்பு. ஆனால் ஒருத்தர் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும், பொருளாதார நிலையில உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர்களுக்கு எட்டாவது பாவம் இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். சந்தோஷமா இருக்கணும்னா எட்டாவது பாவம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது நம்ம ஜென்ரலாக பிரிச்சுக்கலாம். இதுல ஒரு உள்பிரிவு என்னன்னா, அகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு எட்டாவது பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டா பிரமாதமா இருக்கும். புறம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு எட்டாவது பாவம் இரட்டைப்படை பாவம் தொடர்பு கொண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ஒரு மெக்கானிக் லைனில் இருக்கிறவங்களுக்கு எட்டாவது பாவம் இரட்டைப்படை பாவம் தொடர்பு கொண்டா நல்லதுதான். ஏன்னா அடிப்படை பொருளாதார ரீதியாக ஏற்றங்கள் இந்த மாதிரி வரும். இதே ஒரு எழுத்தாளர், அரசியல்வாதி இவங்களுக்கு எட்டாவது பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டா அவர்களுக்கு திடீர்னு ஒரு புகழ் கிடைக்கிறது, திடீர்னு மரியாதை கிடைக்கிறது, சந்தோஷம் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் வரும். அதனால நாம வந்து இங்கே ஒற்றைப்படை பாவம் தொடர்புனா துன்பங்கள் குறையுதுன்னு எடுத்துக்கலாம். இரட்டைப்படை பாவம் தொடர்பு பொருளாதாரம் உயருது, அதே நேரத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம்.